உலகம் போற்றும் உணவு கலாச்சாரம். இந்தியாவின் இடி மின்னலாய் தேசிய உணவுகளாய் பிரியாணி, பரோட்டா, அதைத் தொடர்ந்து பானிபூரி. ஏனெனில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்கும் அதிசயம். நகரங்கள் விழித்துக் கொண்டிருக்கின்றன. ஆதலால் மணமணக்கும் பிரியாணி, கொத்து கொத்தாய் வரும் பரோட்டா, உருண்டு வரும் உருண்டையாய் பானிபூரி நம் நாவை அடிமையாகிவிட்டது. இந்தியாவில் இதுவரை வழங்கப்பட்ட சலுகையில் புதிய சலுகை, தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலுத்தினால் வாழ்நாள் முழுவதும் சாப்பிடலாம் பானிபூரி. நம்ம ஊர்ல ஐம்பது பரோட்டா சாப்பிட்டதால சூசி ஹீரோ ஆனாங்க. அதுபோல ஒரே நேரத்துல நூத்தம்பத்தொன்னு பானிபூரிகளை சாப்பிட்டா இருபத்தோராயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. ஆனா அது நம்ம ஊர்ல இல்ல. வாங்க மகாராஷ்டிராவுக்கு போலாம். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் பானிபூரி கடை வைத்திருக்கும் விஜய் மேவால் குப்தா தான் இந்த சுவாரஸ்யமான சலுகையை அறிவித்துள்ளார். இவரது கடையில் தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய் செலுத்தினால் போதும், அவரது கடையில் வாழ்நாள் முழுவதும் பானிபூரி சாப்பிடலாம். அதுவும் அன்லிமிட்டாக பானிபூரியை சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். இதே போல ஒரே நேரத்தில் நூத்தி ஐம்பத்தொன்று பானிபூரிகளை சாப்பிடுவோருக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் ரொக்க பரிசு அறிவித்துள்ளார் குப்தா. இந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.